அமரர் கல்கி அவர்களின் சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சியின் முற்றுகை. எல்லோருக்கும் வணக்கம். இரண்டாம் பாகத்தில் பதிமூணாம் அத்தியாயம் சத்ருக்கனன் வரலாறு. கடந்த பதிவில் ஆயனர் வீட்டுக்கு வந்திருந்த நாகநந்தி அடிகள் மாமல்லனை பற்றி அவதூறான வார்த்தைகள் பேசியதை கேட்டு நம்பிய சிவகாமி என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாம தாமரை குளத்தை நோக்கி ஓடி அங்கே வ மகிழ மரத்தில் அவ வச்சிருந்த நரசிம்மர் கொடுத்த ஓலைகளை எரிச்சிடலாம் அப்படின்னு எண்ணி அந்த பொந்துல கையை விட்டு பார்த்தப்போ ஓலைகள் இல்லாததை பார்த்து திகைப்படைஞ்சு நின்றுட்டு இருந்தா. அதை நாகநந்தி அடிகளும் காட்டுல இன்னொரு பக்கம் இருந்து பார்த்தது வரையும் பார்த்தோம். இப்போ பதிமூணாம் அத்தியாயம். கடந்த பன்னிரெண்டு அத்தியாயங்களா காஞ்சியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். பதிமூணாவது அத்தியாயத்தில் மகேந்திர பல்லவர் போர்க்களத்தில் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் சத்ருக்கனன் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சத்ருக்கனன் மகேந்திர பல்லவனோட நம்பிக்கை குகந்த ஒற்றன். ஆயனர் வீட்டில் நாகநந்தியின் நடவடிக்கைகளை பின்தொடர்வதற்காக மகேந்திர பல்லவர் விட்டு சென்ற ஒற்றன். சத்ருக்கனன் வரலாறு வாசிக்கலாம் வாங்க. பாபாக்னி நதிக்கரையில் பல்லவ சைன்யத்தின் பாசறையில் ரிஷபக்கொடி கம்பீரமாக பறந்த கூடாரத்தின் உள்ளே மகேந்திர சக்கரவர்த்தி வீற்றிருந்தார். அவருக்கு எதிரே சக்கரவர்த்தியின் அந்தரங்க ஒற்றனாகிய சத்ருக்கனன் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்தால் வெகு தூரம் பிரயாணம் செய்து களைத்து வந்தவனாக காணப்பட்டான். உடம்பெல்லாம் சொட்ட சொட்ட வியர்த்திருந்தது. எட்டு மாதத்திற்கு முன்னால் அவனை பார்த்ததற்கு இப்போது அடையாளம் கூட கண்டுபிடிக்க முடியாதபடி உருவம் மாறிப்போயிருந்தது. சக்கரவர்த்தி சத்ருக்கனனை உற்று பார்த்துவிட்டு, யார், சத்ருக்கனனா என்று கேட்டார். அடியேன்தான் பல்லவேந்திரா. ரொம்பவும் உருவம் மாறிப்போயிருக்கிறாய். ஆமாம் பிரபு, சக்கரவர்த்தியின் சேவையில் எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவித்தாலும் என் தேகம் புஷ்டியடைகிறது. இல்லை, மெலிந்திருக்கிறாய் என்று சொன்னேன். எட்டு மாதத்துக்கு முன்பு உன்னிடம் ஏதோ முக்கியமான காரியத்தை ஒப்படைத்ததாக ஞாபகம். என்ன காரியம் என்று நினைவிருக்கிறதா என்று மகேந்திரர் கேட்டார். சத்ருக்கனன், நன்றாக நினைவிருக்கிறது பிரபு, வேறு நினைவே எனக்கு கிடையாது என்றான். மறந்தது நான் தான், கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்கலாம் என்றார் சக்கரவர்த்தி. பிஷுவை பின்தொடரச் சொன்னீர்கள். ஓஹோ, அப்புறம்? ஆயனரை கவனிப்பதற்கு ஆள் போடச் சொன்னீர்கள். அவ்வளவுதானா? இன்னும் ஒரு கடினமான வேலையும் கொடுத்தீர்கள் பிரபு. குமார சக்கரவர்த்தியின் போக்குவரவுகளை கவனித்து வரும்படி கட்டளையிட்டீர்கள். ஆம் ஆம், ஞாபகத்துக்கு வருகிறது. ஏதேனும் முக்கியமான தகவல் கிடைத்தால் நம்பிக்கையான ஆள் மூலம் செய்தி அனுப்பச் சொன்னீர்கள். மிக முக்கியமான செய்தியாயிருந்தால் என்னையே நேரில் வரச் சொன்னீர்கள். அப்படியானால் மிக முக்கியமான செய்தி இப்போது கொண்டு வந்திருக்கிறாய் போலிருக்கிறது. ஆம் பல்லவேந்திரா, வேறு யாரிடமும் அனுப்ப முடியாத செய்தி. அதனால்தான் நானே வந்தேன். ஒவ்வொன்றாக சொல் பார்க்கலாம். சத்ருக்கனன் நாகநந்தியை தான் பின்தொடர்ந்தது பற்றி முதலில் சொன்னான். அந்த வரலாறு பின்வருமாறு. நாகநந்தி பரஞ்சோதியிடம் ஓலை கொடுத்து அவனை நாகார்ஜுன மலைக்கு போகும்படி அனுப்பிய பிற்பாடு தெற்கே கிளம்பி போனார். சத்ருக்கனனும் அவரை பின்தொடர்ந்து போனான். கெடில நதிக்கரையில் அடர்ந்த காடும் சிறிய குன்றுகளும் சூழ்ந்த ஓர் இடத்தில் கட்டியிருந்த புத்த விகாரத்தை அடைந்து சில தினங்கள் தங்கினார்.
அங்கே இருந்த புத்த பிஷுக்கள் சிலருக்கு ஏதேதோ செய்தி சொல்லி நாலாபுறமும் அனுப்பினார். அவர்களில் ஒருவர் உறையூருக்கும் இன்னொருவர் கங்கராஜ்யத்தின் தலைநகரான தலைக்காட்டுக்கும் சென்றதாக தெரிந்தது. பிறகு நாகநந்தி மறுபடியும் தெற்கு நோக்கி பிரயாணமானார். கொள்ளிடத்தையும் காவேரியையும் கடந்து நாகப்பட்டினம் சென்றார். அங்கே இருந்து மதுரைக்கு பிரயாணமானார். மதுரைக்கு நாகநந்தியும் சத்ருக்கனனும் போன சமயம் மாறவர்ம பாண்டியன் கடும் நோய்வாய்ப்பட்டு இன்றைக்கோ நாளைக்கோ என்றிருந்தான். அடுத்தபடி பட்டத்துக்கு வரவேண்டிய இளம் பாண்டியனுடைய கட்டளையினால் அயலூர்காரர் எல்லோரும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். நாகநந்தியும் சத்ருக்கனனும் ஒரே சிறையில் இருக்கும்படி நேர்ந்தது. அங்கே பிஷுவுடன் சிநேகம் செய்து கொண்டான். இவர்கள் சிறையில் இருக்கும் போதே மாறவர்மன் காலமாகி சடையவர்மன் சிம்மாசனம் ஏறினான். பின்னர் இவர்களுக்கு விடுதலை கிடைத்தது. நாகநந்தி புதிய பாண்டியனை சந்தித்தார். அவர்களுக்குள் பல தினங்கள் பேச்சுவார்த்தை நடந்தது. இதற்கிடையில் மாமல்லருக்கு பெண் கொடுக்கும் விஷயமாக காஞ்சிக்கு போன தூதர்கள் திரும்பி வந்தார்கள். மறுபடியும் சில நாள் நாகநந்திக்கும் சடையவர்மனுக்கும் சம்பாஷணை நடந்த பிறகு பாண்டிய நாடெங்கும் படை திரட்டும்படி கட்டளை பிறப்பித்தான். நாகநந்தி பிறகு மதுரையிலிருந்து கிளம்பி வடக்கு நோக்கி பிரயாணமானார். சத்ருக்கனனும் அவரோடு புறப்பட்டான். வழியெல்லாம் புத்த பிஷு பெரும் சிந்தனையில் ஆழ்ந்தவராய் காணப்பட்டார். காவேரியையும் கொள்ளிடத்தையும் தாண்டி அவர்கள் கெடில நதிக்கரையில் இருந்த புத்த விகாரத்துக்கு வந்து சேர்ந்தார்கள். இதற்குள்ளாக சத்ருக்கனனுக்கு புத்த பிஷு தன்னை ஒற்றன் என்று தெரிந்து கொண்டிருக்கிறார் என்ற சந்தேகம் உண்டாகியிருந்தது. அச்சமயம் அந்த புத்த விகாரத்தில் ஏற்கனவே காஞ்சி ராஜவிகாரத்தில் இருந்த இளம் பிஷு இருந்தான். அந்த இளம் பிஷு சத்ருக்கனனை வெறித்து வெறித்து பார்த்ததிலிருந்து சத்ருக்கனனுடைய சந்தேகம் உறுதிப்பட்டது. எனவே அன்று இளம் பிஷு சத்ருக்கனனுக்கு அளித்த உணவை அவன் உடனே சாப்பிடாமல் நதியின் வெள்ளத்தில் கொஞ்சம் போட்டு பார்த்தான். அதை சாப்பிட்ட மீன்கள் உடனே நீல நிறமாக மாறி செத்து தண்ணீரில் மிதந்ததை கண்டான். அன்று இரவு நாகநந்திக்கும் இளம் பிஷுவுக்கும் தெரியாதபடி அந்த புத்த விகாரத்தையும் அதை அடுத்திருந்த குன்றுகளையும் சுற்றி பார்த்தான். குன்றுகளில் குடைந்திருந்த ரகசிய குகைகளுக்குள் பல வகை போர்க்கருவிகள் சேகரித்து வைக்கப்பட்டிருப்பதை கண்டான். குன்றுகளை சுற்றி வந்தபோது ஓரிடத்தில் கேட்டவுடனேயே இருதயம் நின்று போகும்படியான அவ்வளவு பயங்கரமான சீறல் சத்தத்தை கேட்டான். ஆயிரம் நாக சர்ப்பங்கள் சீறுவது போன்ற அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடிக்க அவன் ஆன மட்டும் முயன்றும் முடியவில்லை. மறுநாள் உதயத்தில் புத்த பிஷு இந்த ரகசிய புத்த விகாரத்திலிருந்து புறப்பட்டு சமுத்திரம் போல் அலைமோதிக் கொண்டிருந்த திருப்பாற்கடல் என்னும் ஏரிக்கரை வழியாக வடக்கு நோக்கி சென்றார். அவர் அறியாதபடி அவரை பின்தொடர்ந்து சத்ருக்கனனும் சென்றான். கடைசியில் ஆயனரின் ஆரண்ய வீட்டை நாகநந்தி அடைந்தார். தான் இல்லாத போது ஆயனரை கவனித்துக் கொள்வதற்காக குண்டோதரன் என்பவனை சத்ருக்கனன் விட்டுவிட்டு போயிருந்தான். அவன் ஆயனரிடம் சிற்பக்கலையும் சித்திரக்கலையும் கற்கும் சீடனாக அமர்ந்து ஆயனர் வீட்டில் இருந்து வந்தான். குண்டோதரன் விசேஷமாக செய்தி ஒன்றும் சொல்லவில்லை. சாரதி கண்ணபிரானும் அவன் மனைவி கமலியும் சில முறை அங்கு வந்துவிட்டு போனதாக மட்டும் தெரிவித்தான்.
காஞ்சியில் நரசிம்மவர்மனின் போக்குவரவுகளை கவனித்து வரும்படி கண்ணபிரானுடைய தந்தையை சத்ருகணன் ஏற்பாடு செய்திருந்தான். நரசிம்மவர்மர் சக்கரவர்த்தியின் கட்டளையை பரிபூர்ணமாக நிறைவேற்றி வைத்ததாக தெரிய வந்தது. சென்ற எட்டு மாதத்தில் காஞ்சியை விட்டு மாமல்லர் வெளியே போகவே இல்லை. காஞ்சி கோட்டையை முற்றுகைக்கு ஆயத்தம் செய்வதிலேயே பெரும்பாலும் காலத்தை கழித்து வந்தார் என்று தெரிந்தது. மேற்கூறிய விதம் சத்ருகணன் தான் அறிந்து வந்த வரலாறையெல்லாம் கூறி முடித்த பிறகு சக்கரவர்த்தி, சத்ருகனா, என்னுடைய கட்டளையை மிக நன்றாக நிறைவேற்றியிருக்கிறாய். செய்தி இவ்வளவுதானா? உன் முகத்தை பார்த்தால் இன்னும் ஏதோ முக்கியமான சமாச்சாரம் இருப்பது போல் தோன்றுகிறதே என்று கூறினார். ஆம் பிரபு, சில ஓலைகள் கிடைத்தன. அவற்றை தங்களைத் தவிர யாரும் பார்க்கக்கூடாதென்று நேரில் கொண்டு வந்தேன். ஓலையா? என்ன ஓலை என்று சக்கரவர்த்தி வியப்புடன் கேட்டுக்கொண்டே கரத்தை நீட்டினார். பல்லவேந்திரா, ஒருவேளை நான் செய்தது குற்றமாயிருந்தால் மன்னிக்க வேண்டும். சக்கரவர்த்தி துள்ளி எழுந்து, முட்டாளே, துர்விநீதனுக்கு புலிகேசி அனுப்பிய ஓலைகளை தடுத்து நிறுத்திவிட்டாயா என்று கோப கர்ஜனை செய்தார். இல்லை பல்லவேந்திரா, மன்னிக்க வேண்டும். நான் சொல்லும் ஓலை யுத்தத்தை பற்றியதே அல்ல. நல்ல வேளை, எங்கே அப்படி ஏதாவது அசட்டுத்தனமாய் குறுக்கிட்டு காரியத்தை கெடுத்து விட்டாயோ என்று பயந்து போனேன். பின்னே எந்த ஓலையை சொல்லுகிறாய்? பல்லவேந்திரா, நான் கொண்டு வந்திருப்பது காதல் ஓலை. ஆ என்ற வியப்பொலியுடன் சக்கரவர்த்தி தமது பீடத்தில் அமர்ந்தார். அவருடைய புருவங்கள் நெறிந்தன. நெற்றியில் சுருக்கங்கள் காணப்பட்டன. எங்கே எடு, ஓலையை பார்க்கலாம் என்றார். சத்ருகணன் தலையிலிருந்த முண்டாசை எடுத்தான். அதற்குள்ளே இருந்த ஓலைச் சுருள்கள் எட்டையும் எடுத்து தயக்கத்துடன் சக்கரவர்த்தியிடம் கொடுத்தான். மகேந்திரர் ஓலைகளை வாங்கி கொண்டார். சற்று நேரம் ஓலைகளை கையிலே வைத்துக்கொண்டு சிந்தனை செய்தார். பிறகு, சத்ருகனா, ராஜ்யம் ஆளுவதைப் போல் கொடுமையான காரியம் வேறொன்றும் இல்லை. ராஜ்யத்தின் நன்மைக்காக நான் இந்த நீசத்தனமான காரியத்தை செய்ய வேண்டியதிருக்கிறது. மாமல்லனுடைய குழந்தை உள்ளத்தை கீறி பார்க்கும் பயங்கரமான பாவத்தை செய்யப் போகிறேன் என்றார்.